வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கின அப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் அப்படியே இதில் சேர்த்துல. அது பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா இந்த எல்லாத்தையும் இதில் வந்து நான் இதில் சேர்த்துருக்கேன் மிக்சி ஜாரில். அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் பொடி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு chilli powder, Kashmiri chilli powder, இதில் வந்து மல்லித்தூள் எல்லாம் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது வந்து கரம் மசாலா சேர்த்துருங்க. இது வந்து ஜீரகத்தூள் சேர்த்துருங்க. ஜீரகத்தூள் வந்து அரை ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துட்டு இதை நல்லா அப்படியே அதை அந்த எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா அப்படியே ஃப்ரை பண்ணிவிடுங்க. அடுப்பை நல்லா மீடியமாக வைங்க, ரொம்ப பெருசாக வச்சிடாதீங்க, தீஞ்சிரும். மீடியமாக வச்சுட்டு இதை இது பண்ணுங்கள், கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ அந்த நம்ம அரைச்ச இது இதில் சேர்த்துடலாம். இதில் பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, அப்புறம் இஞ்சி பூண்டு இதெல்லாம் அரைச்சி விழுது அந்த தண்ணி இதில் தண்ணி ஊற்றி அதில் கலந்து இப்போ சேர்த்துருங்க. இப்போ அதை சேர்த்துட்டு அதை நல்லா கிளறி விட்டுருங்க. இது அப்படியே ஒரு 3 மினிட்ஸ் இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு முக்கால்